ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மீசநல்லூர் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் விதை திருவிழாவில் பங்கேற்க போகும் மாணவர்களின் ஒரு சிறிய நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம்.
விதை திருவிழா தொடர்பான துண்டு விளம்பரத்தாளை தலைமை ஆசிரியர் வகுப்பு ஆசிரியர்களிடம் வழங்கினார். நம் பள்ளியிலிருந்து விதை திருவிழாவில் மாணவர்கள் பங்கேற்பதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு கூறினார். என் பெயர் திவ்யதர்ஷினி. நான் மணிமொழியாக நடிக்க வந்துள்ளேன். இவன் பெயர் யோகேஷ். ரமணனாக நடிக்க வந்துள்ளார். இவன் பெயர் பிரதாப், ஆர் பிரதாப். பாரதியாக நடிக்க வந்துள்ளார். இவர் பெயர் தன்யஸ்ரீ. ஆசிரியராக நடிக்க வந்துள்ளார். இவர் பெயர் ஹரிணி. மாலாவாக நடிக்க வந்துள்ளார். இவர் பெயர் பிரணவி. ரெஹானாவாக நடிக்க வந்துள்ளார். இவர் பெயர் கு பிரியதர்ஷினி. முகிலாவாக நடிக்க வந்துள்ளார். மாரி விதை கடைக்காரராக நடிக்க வந்துள்ளார்.
தலைமை ஆசிரியர் இருந்து பெற்ற விளம்பரத்தாள்களை ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வழங்கினர். துண்டு விளம்பரத்தாள்களை மாணவர்கள் படித்து பார்த்தனர்.
மாணவர்கள் எதிர்பார்த்த நாளும் வந்தது. பள்ளியிலிருந்து அழைத்துச் செல்ல வண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கனிவாக பேச்சு வழங்கி மாணவர்களுக்கு உற்சாகம் தந்தது.
குழந்தைகளே, நாம் விதை திருவிழா நடைபெறும் அரங்கை நெருங்கிவிட்டோம். நமது படைப்புகளை கண்காட்சியில் வைப்பதற்கு நான் உதவுகிறேன், வாருங்கள்.
எனக்கு இந்த விதை திருவிழாவில் பெரும் மகிழ்ச்சி தருகிறது. மாலை அருகே விதையெல்லாம் பாருங்கள், எனக்கு வகையான வியப்பாக இருக்கிறது. ஆமாம் ரமணா, வகை வகையான விதைகள் என்னிடத்தில் இந்த விதையெல்லாம் எப்படி சேகரிக்க வேண்டும், அதை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்பதையும் எழுதி வைத்துள்ளார்கள். விதைகள் எல்லாம் தரமான வகையாக உள்ளன. இந்த விதைகள் மூலம் கிடைக்கும் சத்துக்கள், மருத்துவ பயன்கள் பற்றியும் விளக்கமாக கூறுகிறார்கள். மேலும் விளக்க பலகையிலும் வைத்திருப்பது மிகவும் பயனுள்ள வகையில் உள்ளது.
முகிலா, நெல் விதைகளின் பெயர்களை பார்த்தாயா? நாட்டு நெல் ரகங்களான மாப்பிள்ளை சம்பா முதலான பல்வேறு மரபு நெல் விதைகள், நாட்டுக்கம்பு, குதிரைவாலி, சோளம் போன்ற சிறு தானியங்களும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் கடலை, உளுந்து, முந்திரி, நாட்டுப்பருத்தி விதைகள், சிறுதானிய விதைகள் மட்டுமல்லாமல் அரிய மூலிகை செடிகளும் வைக்கப்பட்டுள்ளன. இவற்றையெல்லாம் பார்ப்பதற்கு நமக்கு கிடைத்த அரிய வாய்ப்பாக எண்ணுகிறேன்.
மணிமொழி, அதோ அங்கே பார். அந்த அரங்கில் இயற்கை இடுபொருட்கள், இயற்கை உணவுப் பொருட்கள், வீட்டு தோட்டம் அமைப்பதற்காக குறிப்புகள் தருகிறார்கள். வாங்க வாங்க, என்ன சொல்கிறீர்கள் என கேட்போம்.
ரமணா, பாதிப்பு என்றால் அந்த அரங்கத்தில் எழுதியிருக்கு, என்னவாக இருக்கும்?
பாதிப்பு என்றால் ரசாயன விதைகள், ரசாயன பூச்சி மருந்துகள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் தான் பாதிப்பு என்று சொல்வார்கள். இதனால் மண்ணில் தன்மை கெடுவதால் இதனை தடுக்கும் வகையில் இயற்கை முறையில் வேளாண்மை செய்ய வேண்டும் என்பது அதன் பொருள்.
பாரதி, இங்கே பார், பல விதமான சமையல் பாத்திரங்கள். இவை சமையல் பாத்திரங்கள் அல்ல, பழைய காலத்தில் பயன்பட்ட செம்பு மரத்தாலான சமையல் பாத்திரங்கள், கருவிகள் நாம் பார்ப்பதால் வைக்கப்பட்டுள்ளன.
மாணவ செல்வங்களை, அனைத்து கூடங்களையும் பார்த்தீர்களா? இந்த விதை திருவிழா உங்களுக்கு மிகுந்த பயனை தந்திருக்கும் என நினைக்கிறேன்.
மாணவர்கள் அனைவரும் ஆமாம் ஐயா என்று கூறுகின்றனர்.
ஐயா, அங்கே பாருங்கள், இயற்கை உணவுப் பொருட்கள் என்று எழுதப்பட்ட அந்த அரங்கத்தில் எல்லாரும் ஏதோ சொல்கிறார்கள். நாமும் அங்கே செல்லலாமா?
விழாவிற்கு வந்தவர்களுக்கு இயற்கை முறையில் தயாரித்த நவதானிய உணவுகளான இனிப்பு உருண்டை, பிட்டு, பொங்கல், கேழ்வரகு கூழ், கேழ்வரகு அடை, மொச்சை, தட்டைப்பயிறு போன்ற தின்பொருட்களை வழங்குகிறார்கள்.
ஆசிரியர்களும் மாணவர்களும் அந்த அரங்கில் நுழைந்தார்கள். இயற்கை உணவுகளை சுவைத்து மகிழ்ந்தார்கள். இந்த நாள் எங்களுக்கு இனிய நிகழ்வாக அமைந்துள்ளது. இங்கு பார்த்தவற்றை நாங்கள் அனைவருக்கும் எடுத்துச் சொல்வோம் என்று மாணவர்கள் மகிழ்ச்சி பொங்க கூறினார்கள். விதை திருவிழாவிற்கு ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றி கூறி மீண்டும் தங்களுடைய பள்ளிக்கு திரும்பிச் சென்றார்கள்.
நன்றி.
நன்றி.
வணக்கம்.